எத்தன்மை எண்ணில் இயம்பக்கேள். ஆறு சுவையும் அறியா சுத்தமாய் ஆறு சுவையும் அறியாவே தம்மைத்தாம் கூறில் அவை இவை போல் என்று சொல்கிறார்.
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே போனால் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுமா?
ரொம்ப அருமையான ஒரு பாட்டு இது.
Time settings.
தத்துவங்கள் ஆறு ஆறும் தம்மைத்தாம் என்று அறியார், தம்மை தாம் என்று அறியார். அதாவது ஆறு ஆறு தத்துவங்கள் என்று சொல்லுகின்றோம் இல்ல, முப்பத்தாறு தத்துவங்களும். இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களும் சடப்பொருள். இந்த சடப்பொருள்களாக இருக்கின்ற இவை தம்மை தாம் அறியாது, தம்மைத்தாம் அறியாது. எத்தன்மை எனில் அது எப்படி என்றால் இயம்ப கேள், சொல்லுகிறேன் கேள். கூறில் சொல்ல போனால் சுத்தமாம் ஆறு சுவையும், சுத்தமாம் ஆறு சுவையும் தன்னைத்தான் அறியாது இவை போல அவை, இவை போல அவை என்று சொல்றாங்க. இப்ப ஆறு சுவை இருக்குது. என்னென்ன ஆறு சுவை? இனிப்பு, அதுக்கப்புறம் கசப்பு, அதுக்கப்புறம் புளிப்பு இல்லையா, துவர்ப்பு, என்ன உவர்ப்பு, என்னது உவர்ப்பு, அதுக்கப்புறம் கார்ப்பு இல்லையா? இதுதான் ஆறு சுவை. இந்த ஆறு சுவையும் சுவைத்து அறியக்கூடிய நமக்குத்தான் சுவை தெரியுமே தவிர, சுவைத்து அறியக்கூடிய நமக்கு தான் சுவை தெரியுமே, இந்த சுவைக்கு அது தெரியுமான்னு தெரியாது. இப்ப தேனு இனிப்பா இருக்குதுன்னு யார் சொல்றோம்? சாப்பிட்ட நாம தான் சொல்றோம். நாம இனிப்பா இருக்கிறோம்னு தேனுக்கு தெரியுமான்னா தெரியாது, தேனுக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சா ஆகாதவங்க நாக்குல படும்போது அது கசப்பா இருக்கும். புரியுதா? இனிக்கிற தேன் இல்ல இல்ல அது வந்து வேற, அது சுவை வந்து தேனுடைய சுவை நாம இனிப்புன்னு சொல்றோம், உள்ளபடி அது இனிப்பு கிடையாது. நான் இப்போ இது விளக்கத்துக்காக நான் சொல்றேன், புரியுதுங்களா? அப்போ சரி, வெல்லம் வச்சுக்குவோம், சர்க்கரையை வச்சுக்குவோமே, இந்த சர்க்கரை இனிக்கும், அந்த சர்க்கரைக்கு நாம் இனிக்கிறோம்னு தெரியுமான்னா தெரியாது. புரியுதுங்களா? அந்த எடுத்துக்காட்டை ஓமையாக அப்படி சொல்லி நம்முடைய மனவாசகன் கடந்தார் இந்த தத்துவங்களை விளக்குகிறார். இந்த காது, மூக்கு, நாக்கு, இல்லையா, தோல், கண்ணு, இதெல்லாம் இருக்கே, இதெல்லாம் எத்தனையோ பாடங்களை பேசிக்கிட்டு இருக்குது இந்த நாக்கு.
இல்லையா? உள்ளபடியே சொல்ல போனா இந்த நாக்கு எப்பவோ திருவடிக்கு போயிருக்கணும்
ஆமா. மாத்தி மாத்தி பேசி மாத்தி மாத்தி
இல்லையா? ஆனா போகல. ஏன் போகலன்னா அதுக்கு ஒண்ணும் தெரியாது, அது ஒரு ஜடம் இல்லையா? இந்த போர்டுல தான் எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். வர்ற ஆசிரியர்லாம் இதுல தான் எழுதுறாரு. இதுக்கு எவ்வளவு ஞானம் கிடைச்சிருக்கணும். எதுக்கு நாம இங்க உட்கார்ந்துக்கிறவங்க அத்தனை பேருடைய ஞானத்தை விட அதிகமா எதுக்கு கிடைச்சிருக்கணும்? இந்த போர்டுக்கு தான் கிடைச்சிருக்கணும். ஏன்னா மொத்த பேரும் இதுல தான் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஆனா இதுக்கு தெரியுமான்னா தெரியாது. எதுக்கு? இந்த போர்டுக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு ஜடப்பொருள், அது ஒரு ஜடப்பொருள்.
ஒரு ஏட்ட சொரக்காய் கறி
ஆ? ஏட்டு சுரக்காய் அது வேற, அது அந்த தகவல் வேற, நம்ம இன்னொரு வாட்டி சொல்லலாம். அது வந்து என்னன்னு சொன்னா அஹ், அனுபவம் இல்லாத அறிவு சொல்லுவோம். எது? அனுபவம் இல்லாத, அனுபவத்துக்கு வாராததை நாம் அப்படி சொல்லுவோம், புரியுதா? சரி, இப்போ இது ஜடப்பொருள். ஜடப்பொருளுக்கு என்ன தெரியாது? தன்னை தான் என்று அறிகின்ற அறிவு கிடையாது. அதைத்தான் இப்படி சொல்றாரு. இந்த ஆறு சுவை இருக்குதே, இந்த ஆறு சுவையும் அனுபவிப்பவர்களுக்கு தான் அந்த சுவை தெரியுமே தவிர எந்த ஒரு சுவையும் என்ன பண்ணாது, தன்னைத்தான் அறியாது. அது போல கண்ணு பார்க்கிறோம் என்று கண்ணுக்கு தெரியாது, கேட்கிறோம் என்று காதுக்கு தெரியாது, தொடுகிறோம் என்ற உணர்வு தோலுக்கு தெரியாது. அப்ப இதுக்கு என்ன காரணம் சொன்னா, உயிர் அதனோடு ஒன்றி இருக்கிறதுனால அது நமக்கு அறிவை பெற்று தருகிறதே தவிர, இல்லைன்னு சொன்னா ஒரு ஜடப்பொருளாக இருக்கக்கூடிய கண்ணுக்கு அந்த அறிவு இருக்குமே ஆனால், கண்ணுக்கு அறிவு இருக்குமே ஆனால், உயிர் பிரிஞ்சு போன பிற்பாடு பிணத்தினுடைய உடம்புல எது இருக்குது? கண்ணு இருக்குது. சில நேரத்துல நாம தான் மூடி விடுறோம், இல்லைன்னா திறந்துகிட்டே தான் இருக்கும். எது? அந்த கண்ணு. அப்படி திறந்துகிட்டு இருக்கிற கண்ணுக்கு அறிவு இருக்குமே ஆனா யாரு எத்தனை பேரு எத்தனை மாலை கொண்டாந்து போட்டிருக்காங்கன்னு ஒரு நம்ம கணக்கு போடும், புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணுன்னு சொன்னா, இவன்லாம் எப்படியெல்லாம் நம்மளை பத்தி பேசினா ஒரு மாலை கூட கொண்டாந்து போடலையே இல்லையா? உன் கண்ணு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு வர்ணிச்சான், இன்னைக்கு ஒரு மாலை கூட கொண்டாந்து போடலையே, திரும்பி கூட பார்க்கலையே, சொல்ல கேட்க முடியல அந்த கண்ணு. அப்ப அது என்ன சொல்லுங்க?
அப்படி இல்லைங்க ஐயா. அப்படி இல்லைங்க ஐயா. ஒரு மனிதன் பிறக்கும்போது தன்னை யார் யார் வந்து பார்த்தாங்கன்னு தெரியாது. சாகும்போது யார் யார் வந்தாங்கன்னு தெரியாது இல்லையா? அது மாதிரி இல்லையா இதுக்கு ஜடமாட்டாங்க.
அதுதான் ஜடம்ன்றதுக்காக இவ்வளவு சொல்ல வர்றேன், ஜடம்ன்றதுக்காக இவ்வளவு சொல்ல வர்றேன், புரியுதா? ஆகவே அந்த கண்ணுக்கு புரியுதா, இது இடையில தானே எல்லா பெயரும். அந்த பேர் இருக்கே, நமக்கு வச்சிருக்கிற பேரு இடையில வந்து இடையில போறது, இடையில வந்து இடையில போறது. குழந்தை பிறந்த உடனே புள்ள பிறந்துருச்சான்னு தான் கேட்கிறோம், குழந்தை பிறந்துருச்சான்னு தான் கேட்கிறோம் இல்லையா? ஆஹ் பணத்தை எடுத்துட்டாங்களா இருக்குதான்னு தான் கேட்கிறாங்க.
புரியுதா? அப்போ நடுவுல தான் என்னது எல்லா பேரும் என்ன பிறக்கும் போதே பேரோடு பிறந்தோம் இல்ல.
பட்டினத்தார் அதான் சொல்லுவார் இல்லையா?
என்ன
பட்டினத்தார் அப்படிதான் சொல்லுவாரு. பிறக்கும்போது பேர் வச்சாங்க, இறக்கும்போது பணம் வந்து பேரு போச்சு. அந்த மாதிரி எல்லாம்.
அதுதான் வந்து இப்ப நமக்கு இடையில வந்த பெயர் அது. அது மாதிரி இந்த ஜடப்பொருள் தன்னைத்தான் அறியாது என்கிற நிலையை இந்த பாட்டில வைத்து பேசுகிறார். அதற்கு அடுத்ததாக தத்துவங்களை அறிவது உயிரே. இந்த தத்துவங்களை அறிவது உயிர்.
உயிரே.
ஆறு சுவையும் அருந்தி அவை தம்மை வேறு ஒருவன் கூறியிடும் மேன்மை போல்.
பல்லவி சொல்றாங்க. பிரைட்னஸ் அதிகமாக ஆட்டோமேட்டிக்காக குறையுதா? இதெல்லாம்.
ஆறு சுவைகளையும் என்னது சுவைத்து பார்த்து இது இன்னென்ன சுவை என்று வேறு ஒருவன் கூறுவது போல ஆறாறும் ஒன்று ஒன்றா நாடி உணர்ந்து ஓதில் அதில் உற்று அறிவாய் நின்ற பொருள் தானே காண் நீ. நின்ற பொருள் தானே காண் நீ. இப்ப நான் யாருங்கிற கேள்விக்கு இந்த பதில், நான் யாருங்கிற கேள்விக்கு இந்த பதில் சொல்றார். என்ன பதில் அப்படின்னு சொன்னா, ஓதில் ஆறு சுவையும் வேறு ஒருவன் அருந்தி அவை தம்மை கூறியிடும் மென்மை போல. ஒவ்வொரு சுவையையும் சுவைத்து பார்த்து இது இனிப்பு, இது புளிப்பு, இது கசப்பு, இது தோற்பு, இது கார்ப்பு என்று சொல்லுவது போல இந்த ஆறு ஆறு தத்துவங்கள் ஒன்று ஒன்றா கூடி உணர்ந்து, எல்லா தத்துவங்களோடும் கூடி உணர்ந்து ஆராய்ந்து அதை அனுபவத்தில் தெரிந்து கொண்டு தெளிவு பெற்று அதில் உற்று அந்த தத்துவ கூட்டத்திலேயே பொருந்தி இருந்து, இந்த தத்துவ கூட்டத்திலேயே பொருந்தி இருந்து அறிவாய் அறிவுடையவனாய் நின்ற பொருளே நீ காண். அப்போ நீ அறிவுடைய பொருளாக இருக்கின்ற சிவமும் அல்ல, அறியாமை பொருளாக இருக்கின்ற ஜடமும் அல்ல. ஆக இந்த அறியாமை பொருளாக இருக்கின்ற தத்துவங்களோடு கூடியிருந்து தத்துவங்களோடு கூடியிருந்து அவற்றை அறிந்து கொள்ளுகின்ற பொருளாக நீ இருக்கின்றாய் என்று சொல்லுகிறார். அப்போ ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றும் ஜடப்பொருள், உயிர் அறிவுடைய பொருள். ஆனால் என்ன அறிவுடைய பொருள் அப்படின்னு சொன்னா அறிவிக்க அறிகின்ற அறிவுடைய பொருள். புரியல? அறிவிக்க அறிகின்ற அறிவுடைய பொருள். தானே அறிகின்ற பொருள் எது? சிவம். அறிவித்தாலும் அறியாத பொருள் எது? ஜட பொருள். ஆனா உயிர் அப்படி இல்லை, இது அறிவிக்க அறிந்து கொள்ளுகின்ற ஆற்றலுடைய பொருள். ஆகவே அறியாத பொருளாகிய சடமாகிய தத்துவங்கள் வேறு, அந்த தத்துவங்களோடு பொருந்தி அறிவு பெறுகின்ற நீ அறிவுடைய பொருள், அதாவது அறிவிக்க அறிகின்ற பொருளாக இருக்கின்றாய் என்று இந்த பாட்டிலே என்ன சொல்றாரு மனவாசக கணதார்? நான் யார் என்று கேட்ட கேள்விக்கு மெய்கண்டார் விடையிருப்பது போல பதில் சொல்லியிருக்கிறார். என்ன? அப்ப இதுவரைக்கும் நாம் எத்தனை கேள்வி பார்த்திருக்கிறோம்? நான்கு வினாக்களுக்கும் அதற்குரிய விடைகளையும் பார்த்திருக்கிறோம். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, கன்மம் ஏது, நான் ஏது. உண்மையான பகுத்தறிவாளர்கள் யாரு? சைவ சித்தாந்திகள் தான் உண்மையான பகுத்தறிவாளர்கள். மற்றவர்களை எல்லாம் பகுத்தறிவாளர்கள் என்று சொல்ல கூடாது, சொல்ல கூடாது. ஏன்னா அவர்களுடைய அறிவு என்ன அறிவு கிடையாது? பகுத்து அறிவு கிடையாது. பகுத்து அறிதல்னா என்ன அர்த்தம்? பகுத்து அறிதல்னா என்ன அர்த்தம்?
இது அறிவுடைய பொருள், அறிவற்ற பொருள் என்று பகுத்து ஆராய்வது.
எங்க ஐயா ஒரு கேள்வி கேட்டார் அப்படிதான் நான் தொடக்கத்திலே சொல்லி இருப்பேன்னு நினைக்கிறேன். எங்க வைத்தியநாதன் ஐயா இல்லையா, இந்த சின்ன குத்தூசிங்கிற எழுத்தாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அவர் அந்த பகுத்தறிவு கொள்கை உடையவர். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே மேடந்தோறும், பகுத்தறிவுன்னா என்னன்னு கேட்டார். யாரு? எங்க ஐயா. உடனே அவருக்கு பதில் சொன்னாரு, பகுத்து அறிவது பகுத்தறிவுன்னார்.
சொல்லியிருக்கீங்க.
பகுத்தறிவது பகுத்தறிவு. அதுக்குதான் இவர் கோபம் வந்து. ஒரு அரசியல்வாதி கிட்ட அரசியல்னா என்னன்னு சொன்னா அரசு இயல் அரசியல். அரசு இயல் அரசியல்னா அரசியல்னா என்னன்னு சொல்ல தெரியல. அதுக்கு பதில் அவர் என்ன? அரசு இயல் அரசியல். அந்த மாதிரி பகுத்தறிவது பகுத்தறிவுன்னா எதை பகுத்தறியுது? எதை பகுத்தறியுது அப்படின்னு சொன்னா நல்லது இது கெட்டது இதுன்னு சொல்லி பகுத்தறிவது பகுத்தறிவாது. யார் சொல்றது? சின்ன குரு. இப்ப எங்க ஐயா உடனே கேள்வி கேட்டார், நல்லது இது கெட்டது இதுன்னு சொல்லி பகுத்தறிவது பகுத்தறிவுன்னா நல்லதுங்கிறது எல்லாருக்கும் நல்லதா இருக்கணும், கெட்டதுங்கிறது எல்லாருக்கும் கெட்டதா இருக்கணும். நீ நல்லது என்று பகுத்தறிந்தது மற்றவர்களுக்கு என்னவா இருக்கும்? கெட்டதா இருக்கும். உனக்கு கெட்டது என்று பகுத்தறிவது மற்றவர்களுக்கு நல்லதா இருக்கும். அப்ப அப்படி இருக்கின்ற போது அது எப்படி எல்லாருக்கும் பொதுவான அறிவா இருக்கும்? அப்ப நல்லது எது கெட்டது எது என்று பகுத்தறிவது பகுத்தறிவல்ல. அப்ப எது பகுத்தறிவுன்னு சொன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை அறிவுடைய பொருள் எது அறிவில்லாத பொருள் எது என்று பகுத்து அறிவது தான் பகுத்தறிவு.
அறிவுடைய பொருள் எது, அறிவில்லாத பொருள் எது என்று பகுத்தறிவது தான் பகுத்தறிவு. அப்போ உண்மையான பகுத்தறிவு எப்ப கிடைக்கும்? எப்ப நாம் அந்த பகுத்தறிவுன்னா என்னன்னு புரிந்து கொண்டு பகுத்து அறிவுன்னு சொன்னா, சித்தாந்தம் படிச்சுட்டா கூட நாம என்ன பண்றது இல்ல, பகுத்து அறிந்திடுறோம்னா பகுத்து அறியணும். அந்த என்ன இப்போ நாம என்ன பண்ணோம்னு சொன்னா ஜடப்பொருளைத்தான் நாமன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஜடப்பொருளைத்தான் நாமன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் யாரு தெரியுமா அப்படின்னு எதை வச்சு சொல்றோம்? இந்த உடம்பை தான் சொல்லிக்கிறோம். உடம்பு நாம் கிடையாது, உடம்பு நாம் கிடையாது. உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் தான் நாம, உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் தான் நாம. ஆனா எதை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? உடம்பு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இன்னும் நாம என்ன பண்ணல? பகுத்தறிவாதிகளாக மாறல, பகுத்தறிவாதிகளாக மாறல. அப்ப பகுத்து அறிகின்ற அந்த சித்தாந்த ஞானிகள் இருக்கிறார்களே, அவர்கள் தான் உண்மையான பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லி அடுத்த வகுப்புல அடுத்த வகுப்புல இறைவனுடைய இயல்பு என்ன, இப்ப நாம் அதை எடுத்தோம்னு சொன்னா முடிக்க முடியாது, இப்ப எடுத்தோம்னா முடிக்க முடியாது. இறைவனுடைய இயல்பு, அவனுடைய திருநடனத்தினுடைய இயல்பு, திரு ஐந்தெழுத்தினுடைய இயல்பு, முத்தியினுடைய இயல்பை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். உள்ளபடியே இந்த பாடம் போன மாதமே முடிஞ்சிருக்கணும், போன மாதமே முடிஞ்சிருக்கணும் இல்ல? இப்ப ரெண்டு வகுப்பு பின்தங்கி போய்விடுகிறது. பாடத்திட்டத்தின்படி ரெண்டு வகுப்பு என்ன ஆகுது? இது அரு அடுத்த வாரம் திருப்பத்தூர் வகுப்புங்கய்யா, திருப்பத்தூர் வகுப்பு.
ஐயா யார் வேணா வரலாமா?
ஆ?
யார் வேணா வரலாமா?
எங்க திருப்பத்தூர்லயா? ஆ, அல்ல, அது வந்து கட்டண வகுப்பு திருப்பத்தூர்ல. விருப்பம் இருக்கிறவங்க வந்து கேட்கலாம். ஆமா, கட்டண வகுப்பு தொடர்ந்து வருவதா இருந்தா கட்டணம் கட்டிடுங்க. என்ன என்னைக்கோ ஒரு வகுப்புக்கு வந்து கேட்கிறோம்னு சொன்னா வந்து கேட்டுவாங்க. சிவமடம், சிவமடம், சிவமடம்னு ஒரு இடம் இருக்கு. அது இந்த புதுப்பேட்டை ரோடுல இருக்கு. புதுப்பேட்டை ரோடு. எங்க அங்க திருமந்திரம் நடந்தது. இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமந்திரம் திருமந்திரம் நடக்கும். சரி, இப்போ ஏதாவது சந்தேகம் இருந்தா ஒரு பத்து மணித்துளிகள் ஐயம் தெளிதலுக்காக. ஆமா, என்னது கேள்விதானே?
ஆமா, இப்போ கேள்வி எப்படி கேட்கறது? கேள்வி எப்படி கேட்கறது? என்ன? இப்போ கேள்வி எப்படி கேட்கறது அப்படின்னு சொன்னா, பாடத்தை கேட்கின்ற போதே பாடத்தை கேட்கின்ற போதே அதை தெளிவுபடுத்துகின்ற வகையில அதை தெளிவுபடுத்துகின்ற வகையில இப்போ மாயா காரியங்கள்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? அந்த பாடத்தை நாம என்ன பண்ணோம்? மாயா காரியம் அப்படின்னு சொல்லும் போது உடம்பு, உள்ள இருக்கக்கூடிய கருவிகள், இந்த உலகம், அனுபவிக்கின்ற பொருட்கள், இதைத்தான் பெருமான் என்ன பண்றான்னு சொன்னா மாயையிலிருந்து படைத்து கொடுத்தான்னு சொல்லி பேசணும். இப்ப மாயையிலிருந்து படைத்து கொடுத்தது மாயா காரியம். மாயையிலிருந்து மாயை காரணம், அதனுடைய காரியம் எது? மாயா காரியம். மண்ணு காரணம், பானை காரியம், பானை காரியம். இப்ப மாயை என்பது மூலப்பொருள், அதனுடைய படைப்பாக காரிய பொருளாக வந்திருப்பது எது? உடம்பு, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கருவிகள், இந்த உலகம், உலகத்துல நாம் அனுபவிக்கின்ற பொருட்கள். இதைத்தான் தனு கரண புவன போகம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த செய்தியை கேட்ட உடனே என்ன கேள்வி வரணும்? மாயா காரியங்கள் எது அல்லது எவை? இதுதான் கேள்வி. இப்ப இதுலயே இன்னொரு கேள்வி கேட்கலாம், மாயை என்றால் என்ன? மாயை என்றால் என்ன? இப்ப மாயை என்ன பண்ணுது? மண்ணு குடமாகுது, குடம் திருப்பி மண்ணாகுது, மண்ணு பானையாகுது, பானை உடைஞ்சு திரும்ப என்ன ஆகுது? மண் ஆகுது. அந்த மாதிரி மாயை ஆற்றல் பொருளாக இருக்கிறது, அது என்ன ஆகுது? காரியமாக விரிகிறது, திரும்பவும் ஆற்றலாக ஒடுங்குகிறது. அப்போ காற்ற காரியமாக செயல்பட்டும் ஆற்றலாக ஒடுங்குவதும் எதுவோ அதுதான் மாயை. மாய்வதும் ஆவதுமானது மாயை. மாய்வதுன்னா ஒடுங்குவது, ஆவதுன்னு சொன்னா பொருளாக விரிவது. அப்போ பொருளாக விரிவதும் ஆற்றலாக ஒடுங்குவதும் எதுவோ அதுவே என்னது? மாயை. இப்படி ஒன்னொன்னு நாம கேள்வி கேட்கணும். கண்மம் என்றால் என்ன? கண்மம் என்றால் என்ன? இல்ல, நாம் செய்கின்ற வினைக்கு வினையினுடைய இன்னொரு பெயர் தான் என்னது? கண்மம். இந்த கண்மம் எத்தனை வகைப்படும்? நாம் இப்ப செய்கின்ற வினைகள் எல்லாம் காரியம் என்று சொன்னால் இதுக்கு மூலமாக ஒன்று இருக்கும், அதுதான் என்னது? மூல கண்மம், காரண கண்மம். ஆகவே கண்மம் இரண்டு வகை, காரண கண்மம், காரிய கண்மம். இப்படிதான் கேள்வி கேட்கணும். பாடம் நடத்துகின்ற போது அந்த கருத்தை நாம் என்ன பண்ணணும்? கேள்வியாக்கணும். அந்த கருத்தை நாம் என்ன பண்ணணும்? கேள்வியாக்கணும். அப்படி கேள்வியாக மாற்றுகின்ற போது நமக்கு என்ன வரும்? தெளிவு வரும். அதுக்கு என்ன வரும்?